பத்தொம்போது இருபது வயசில் கார் ஓட்டணும்னு ஒரு அலாதியான இன்ட்ரெஸ்ட். பத்தொம்போது இருபது வயசில் கார் ஓட்டணும்னு ஒரு அலாதியான இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குமே இருக்கும் தானே. கார் ஓட்டணும்னு ஒரு ஒரு ஆர்வம் இருந்தது. கார் ஸ்டேரிங்கை டச் பண்ணோடனே இங்கேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தூரம் போவ ஆக்சிடெண்ட் ஆகிடும், அங்கே டாக்டர் இருக்க மாட்டார், ப்ளட்டு கிடைக்காது, ஆம்புலன்ஸ் இருக்காது, ஆஸ்பத்திரி இருக்காது, நீ கதை முடிஞ்சுதுங்கிற அளவுக்கு போயிடும். ஓகேவா? இன்னும் வண்டியே ஸ்டார்ட் பண்ண. ஐயா ஒரு கார் ஓட்டணும்னு நினைக்கிறது தப்பா? மனசு என்ன பாடாப்படுத்தி கொள்ளுது ஐயா, இதில் எது எதெல்லாம் தானாக வருது அப்படின்னாரு. இப்போ மனசுக்குள்ளே என்ன வந்துச்சிங்க? டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, செத்து போயிடுவோமோன்ற பயம்னு வச்சுக்கோங்க. இதில் தன்னுடைய ஃபோக்கஸை இந்த டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணணுமா, மாறாக பிரேக்கு, கிளச்சு, ஆக்சிலேட்டர் அப்படின்ற எக்ஸ்டர்னல் திங்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணுமா? நாம் இவ்வளோ காலமாக எங்கே பண்ணிகிட்டு இருந்தோம்? உள்ளே பண்ணி பண்ணியே தான் நாசமாக போயிடும். இந்த புரிதெல்லாம் அப்ளை பண்ணி யாருக்காவது லைஃப்பில் சேஞ்ச் ஆகிருக்கா? எக்ஸ்பெரிமெண்ட் ஓகே, இதெல்லாம் சயின்ஸு பூர்வமாக, பட் வந்து ரியாலிட்டியாக நடந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு அது ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? யாரோ கூட யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஆனந்த் சார்ட்ட கூட கேட்டிருந்தாங்க, இந்த புரிதல்னால நீங்கள் என்ன மாதிரியான என்ன மாதிரியான சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் கூட ஒரு சூப்பராக பதில் சொல்லியிருந்தார். இது எனக்கு ஏற்பட்ட மாற்றம், அது உங்களுக்கு அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதை நீங்கள் ஆதென்டிக்காக எடுத்துக்க வேணாம்னு சொல்லியிருந்தார். நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி நான் இப்போ சொல்கிறதும் வந்து எனக்கு ஏற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் சொல்கிறேன். இதுக்கு வெளியில் இருக்கிற ஆளை எடுக்கலை, நான் என்னையே நான் வந்து எனக்குள்ளே ஏற்பட்ட சேஞ்சஸை தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். பத்தொம்போது இருபது வயசில் கார் ஓட்டணும்னு ஒரு அலாதியான இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குமே இருக்கும் தானே. கார் ஓட்டணும்னு ஒரு ஒரு ஆர்வம் இருந்தது. கார் ஸ்டேரிங்கை டச் பண்ணோடனே இங்கேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தூரம் போவ ஆக்சிடெண்ட் ஆகிடும், அங்கே டாக்டர் இருக்க மாட்டார், ப்ளட்டு கிடைக்காது, ஆம்புலன்ஸ் இருக்காது, ஆஸ்பத்திரி இருக்காது, நீ கதை முடிஞ்சுதுங்கிற அளவுக்கு போயிடும். ஓகேவா? இன்னும் வண்டியே ஸ்டார்ட் பண்ண. இதுதான் ரியல். ரியல் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணல, மைண்ட் எங்கே போச்சு? டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, சமாதி வந்து போயிடுச்சு. கிடைச்சி அவ்வளோ. அதுக்கு மேலே இதுக்கு மேலே அதுக்கு ப்ரொசீட் இல்லாத அளவுக்கு போய் நின்று போச்சு. ரைட்டா? இப்போது நான் என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணேன் நண்பர்களே? நான் எந்த பயிற்சி முயற்சியும் யாரையும் குறைவாக கிரிட்டிசைஸாக கிண்டல் பண்ணுறதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள்லாம் கடந்து வந்தவர்கள்னால ரொம்ப ஓப்பனாக பேசுகிறேன். என்ன சொன்னாங்க? மனசுக்கு மனசை ஆட்டோ சஜஷன் பண்ணேன். ஆட்டோ சஜஷன் ஒன்று பண்ணுனாங்க. நான் நல்லா கார் ஓட்டுவேன், நல்லா கார் ஓட்டுவேன், நல்லா கார் ஓட்டுவேன், நல்லா கார் ஓட்டுவேன். ஸ்டார்ட் பண்ணால் டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு டக்கு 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 டக்குன்னு ஓடுது. ரைட்டா? இங்கே ஆட்டோ சஜஷன் வேலை செய்யலை. ஓகேவா?
நைன்டி பர்சன்ட் செய்யாது.
நைன்ட்டியில் நூறே வேலை செய்யலைன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் என்ன நீங்கள் நைன்ட்டிக்கு போயிட்டீங்க சார்? நான் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக நடந்ததை தான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன். பொண்ணு என்ன சொல்கிறாங்க, நீ மனசை ஒருநிலைப்படுத்தி ஆழமாக போய் சப்கான்சியஸில் இறங்கி ஆழமாக பதிஞ்சினா அது பயங்கரமாக வேலை செய்யும். பிரபஞ்சத்தில் போய் இயக்கி ஒன்று கொண்டு வந்து ஆக்டிவேட் பண்ணும். நண்பர்களே, நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, கிண்டல் பண்ணல. நான் எல்லாம் செஞ்சதை தான் இப்போ உங்ககிட்ட நான் பேசுகிறேனே தவிர மற்றவர்களை யாரையும் நான் வந்து அது அது வேலை செய்யுது, அது வேற மாதிரிக்கு இல்லை இல்லை. நான் வந்து என்னன்னா, நீங்கள் எதுலேயோ ஒன்றில் போய் லாக் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் இதெல்லாம் நான் பேசுகிறேன். புரியுதா? நான் என்ன பண்ணுவேன், அப்படியே தவத்தில் மூழ்கி மூழ்கி ஐஸ் கட்டியெல்லாம் கிட்டியெல்லாம் வச்சு அப்படியே உள்ள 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 போய் அப்படியே டீப்பில் போய் நல்லபடியாக கார் ஓட்டுவேன். நல்லா சொல்லும் போதெல்லாம் சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஒரு குறைச்சலும் இல்லை, நல்லாவே இருக்குது. அப்பா பரவாயில்லப்பா, மைண்ட் நல்லா இருக்குது. வந்து சாவியை தொட்டால் டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் அது பாட்டு கிடு கிடு கிடுன்னு ஓடுது. அது அங்கேயே போய் தான் நிற்கிது. ஆக இந்த மனசை சரி பண்ணுறதுக்காக நான் எத்தனையோ ஆயிரம் ஸ்டெப்புகள் சொல்லியிருக்கிறதோ அத்தனை பயிற்சிகளையும் முயற்சிகளையும் செஞ்சு பார்த்துட்டேன். ஒன்று கூட எனக்கு ஹெல்ப் பண்ணல. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்புறம் ஐயாவோட தொடர்புலாம் கிடச்சிருச்சு. நான் வந்து ஐயா ஒரு கார் ஓட்டணும்னு நினைக்கிறது தப்பா, மனசு என்னை பாடாப்படுத்தி கொள்ளுது ஐயா அப்படின்னேன். அவர் வந்து நான் வந்து இந்த ஸ்டோரி மாதிரி இப்போ கம்மியாக சொல்கிறேன், அப்போ இன்னும் நல்லா அப்படியே பெருசாகி நண்பர்கள் கிண்டல் பண்ணது, கேலி பண்ணது, அவமானப்படுத்துனது எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு மணி நேரம் கதை சொல்கிறேன். அவர் ரொம்ப அப்படியே ஒரு சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. அப்படியே பார்த்துட்டு இப்படி வச்சுட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுகிறேன். அவர் வந்து திருக்குறள் மாதிரி ஒரே வரியில் ஆன்சர், இதில் எது எதெல்லாம் தானாக வருது அப்படின்னாரு. நீங்கள்லாம் இப்போ கேட்டீங்க தானே, இது எது எதெல்லாம் தானாக வருது, இன்வாலன்ட்ரின்னு கூட வச்சுக்கலாம். உங்க புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி ஒன்று புரிஞ்சுக்கிட்டே சரி, எது தானாக வருது? டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு நானாக விரும்புவேன்? நான் விரும்புவேனா? விரும்ப மாட்டேன். ஆனால் என்னை மீறி அது வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது இதுதான் ரியாலிட்டி. இப்போ மனசுக்குள்ளே என்ன வந்துச்சிங்க?
டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, செத்து போயிடுவோமோன்ற பயம்னு வச்சுக்கோங்க. இப்போது இது வெளிப்படுத்துறது அறிவு தெரிஞ்சுக்குது. இதை சரி பண்ணணுமா? வெளியில் car, clutch, accelerator, brake, front mirror, back mirror, gear shifting, இதில் தன்னுடைய ஃபோக்கஸை இந்த டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணணுமா? மாறாக பிரேக்கு, கிளச்சு, ஆக்சிலேட்டர் அப்படின்ற எக்ஸ்டர்னல் திங்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணுமா?
கார்குலர் தான்.
நாம் இவ்வளோ காலமாக எங்கே பண்ணிகிட்டு இருந்தோம்? உள்ளே பண்ணி பண்ணியே தான் நம்ம நாசமாக போயிடும். ரியல்
கடைசியில் சொல்லி கொடுக்குறீங்களே சார், கடைசியில் சொல்லி கொடுக்குறீங்க.
சார், இனிமேல் நீங்கள் கார் ஓட்டலாம், யார் ஓட்ட முடியாதுன்னு சொன்னால்?
நான் ஓடிட்டு இருக்கேன்.
அப்போ இனிமேல் இவ்வளோ நாள் பயம் இருந்தால் கூட இனிமேல் பயம் இல்லாமல் ஓட்டுங்க. பயத்து பயம் இல்லாமல்னா பயத்தை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் ஓட்டுங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் பிறவி கலைஞராக இருக்கலாம், உங்களுக்கு பயம் வராமல் என்ன மாதிரி ஆளுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து அவர் சொன்னோன்னு சொன்னார், இதில் எது தானாக வருது, எது நீ கவனம் செலு எது உன்னோட அறிவை வச்சு கவனம் செலுத்த வேண்டிய பகுதி அப்படின்னாரு. உன்னுடைய கவனம் brake, clutch, accelerator, front mirror, back mirror, அதுதான் நீ உள்ளே செலுத்த வேண்டியதுக்கு அங்கே அதை எதுவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அதில் அது உனக்கு அதில் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அதை நீ ரெகனைஸ் பண்ணியோ ஒன்றுமே உன்னால் பண்ணவே முடியாதுன்றதை புரிஞ்சிக்கோ. அதுதான் பார்ட்டியே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டேன். பண்ண சொன்னால ஒரு பார்ட்டியே க்ளோஸ்டு. இப்போ எனக்கு இருக்கிறது என்னென்னா, இதை வச்சு நான் என்ன பண்ணலாங்கிற ஒரே ஒரு இதுதான் இருக்குது, கியர் ஷிஃப்டிங் ஆக்சிலேட்டர். அதனால் நான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? ஐயா சொல்லிட்டாரு எங்கே கவனம் செலுத்தணும் எங்கே செலுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே நான் போய் கார் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். சரவணா, நீ பகவத் ஐயாவிடமே ஞானம் பெற்றாய், இனிமேல் உனக்கு டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸை காட்ட மாட்டேன்னு என் மனசு கம்முன்னு இருக்குமா? நீ யாருக்கிட்ட நீ எங்கே படித்தா என்ன, என்ன பண்ணா என்ன, நான் பாட்டுக்கு டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் வழக்கம் போல் அது வெளிப்படுத்துது. ஓகேவா? இப்போ இவ்வளோ நாள் அதுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணது யார்? இப்போ ரெகனைஸ், அதாவது அதுக்கு பொறுப்பு கொடுத்தது யார்? அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணது யார்? ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது யார்? இவர் இவ்வளோ நாள் தெரியாமல் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இது என்ன வந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண வேணான்னு தெரிஞ்சுக்கிட்டார். யார் தெரிஞ்சுக்கிட்டாரு? நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ இவருக்கு வேலை என்ன? கிளச்சு, கியர், ஆக்சிலேட்டர். அப்படி இவர் செஞ்சாலும் இவர் உள்ள டகா முகான்னு ஆடின்னு தான் இருக்கிறார். அது அது என்ன தேவையில்லை, அது என்ன வேணால் வந்துட்டு போட்டோம். நான்சென்ஸ் மாதிரி என்னுடைய மனசு இயங்கினாலும் நான் என்ன பண்ண தேவையில்லை, நாம் எந்த சென்ஸ் அதை பண்ணிக்க தேவையில்லை. அறிவை வச்சு சென்ஸ் பண்ணிக்கிறது. இங்கே நான்சென்ஸ் மாதிரி இயங்கினா கூட நம்ம அதை சென்ஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரைட்டா? நான் என்னோடய டிரைவிங் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். முதல்ல கொஞ்சம் தடுமாட்டமாக இருந்துச்சு. ஒரு நான்கு மாதங்கள் எனக்கு தேவைப்பட்டுச்சு.
நான்கு நான்கு மாதங்கள். அதாவது என்ன சொல்றேன்னா, அந்த எமோஷன்ஸ் செட்ரேட் ஆகிறதுக்கு சொல்கிறேன். அந்த எமோஷனுடைய ஃபோர்ஸ் வந்து குறையிறதுக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் தேவைப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அப்படியே என்ன இருந்துச்சுன்னா, இந்த எமோஷன் அப்படியே டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ரெஸ்பான்ஸ், இப்போ நீங்கள் இன்னொரு கூட எடுத்தீங்க, ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா அந்த விஷயம் வளருமா சார்? எந்த விஷயம் வேணுமோ எடுத்துக்கங்க. நீங்கள் மனசுக்குள்ளே எதுவோ ஏ ஏ எல்லா மனப்பிரச்சனை மன டிசீஸுக்கு எல்லாமே வந்து அவங்க ஏதோ ஒரு அந்த விஷயத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது தான். பிடிச்சா பேர் என்னங்க? ஒரு விஷயத்தை ஹோல்டு பண்ணி பிடிச்சா அதுக்கு பேர் என்ன? பந்தம். புரியுதுங்களா? நமக்கு பிரச்சனையே என்ன? மனசுக்குள்ள அறிவை வச்சு அறிவை வச்சு ஏதோ ஒன்று பந்தம் பண்ணுறது தான் பிரச்சனையே. மனசுக்குள்ள பந்தம் பண்ணுறது தானே பிரச்சனை. விட்டுட்டா என்ன அதுக்கு பேர்? விடுதலை, லிபரேஷன், விடுதலை. பிடிச்சா பந்தம், விட்டா விடுதலை. அறிவு இவ்வளோ நாள் தெரியாமல் பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அறிவு என்ன பண்ணிடுச்சு? விட்டுருச்சு. ஆ அது புரிஞ்சுக்க. அதாவது அந்த அந்த செட்ரேட்டுக்கு நாலு மாதம் ஆச்சு. அப்புறம் நானே என்ன பண்ணேன், சிங்கிளாக கார் எடுத்துகிட்டு ஏற்காடு மேலே போய் டாப் ஹில்ஸில் போய் நான் மட்டும் சிங்கிளாக போயிட்டு சரவணா you achieve அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். அச்சீவ்டு தானே இது, சொல்லிக்கலாமா? Please one claps. நீங்கள் யாரும் பண்ணுறதா தெரியல, அதனால தான் நானே கேட்டேன்.
நீங்க அந்த ரியாலிட்டி வந்து நாலு மாசம் ஆச்சு நீங்க, அதுதான் அதுதான் ரியாலிட்டி.
ஓகேவா? ம்
அது மாதிரி இப்ப நாங்க ஆரம்பிச்சோம்னா
ம் இப்போ உங்களுக்கு எல்லாம் சொல்லி தானே கொடுத்துருக்குறோம் சார். இப்போ வந்து இங்கே சொல்லி கொடுத்துக்கிறது வந்து கோச்சர்ஸ் தான். நீங்கள் ஸ்விம்மிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, இல்லை ஸ்விம்மிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அவர் உங்க கூட இறங்கி ஸ்விம்மிங் அடிப்பாரா? இப்படி அடிப்பான், இப்படி போடுப்பா அப்படின்னு தான் சொல்லுவார். அவர் மேலேருந்து சொல்ல சொல்ல நாம் வந்து ஸ்விம்மிங் அடிக்கிறது நம்ம தான். அவர் ஐடியா சொல்லுவார். நீங்கள் தான் உங்கள் நீச்சத்தை நான் அடிக்க முடியாது சார்.
அப்படிதான் எல்லாருமே எக்ஸ்பர்ட் ஆகிறாங்க.
அதான் சொல்கிறேன், உங்கள் நீச்சத்தை நான் அடிக்க முடியாது, உங்களுடைய இதை நான் எதுவுமே செய்ய முடியாது, உங்களுக்கு நீங்கள் தான் செஞ்சாகணும். இந்த புரிதலுமே வந்து ஐயா சொன்னார், Saravanan பிரமாதமாக கண்ணாடி டம்லாம் வச்சு காமிச்சான், அதெல்லாம் நல்லா இருக்குதுங்கிறதுனால உங்களுக்கு எதாவது மாற்றம் வந்துருமா? நத்திங். நீங்கள் வந்து உங்கள் அறிவை வச்சு உங்கள் மனசை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் ரியலிட்டிக்காக கண்டுபிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அது வேலை செய்யும். இல்லைன்னா ஒரு வேலையும் செய்யாது. ஏன் நான் சொல்கிறதுனால எது சொல்கிறதுனால அதெல்லாம் நத்திங் எல்ஸ், ஒன்றும் நடக்காது. புரிஞ்சுதா? சுயமாக இவர் கூட கொஸ்டின் ஆன்சர்லாம் காத்தால சொன்னார். உங்களுக்குள்ள நீங்களாக ஒரு சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல், இப்போ நான் சொன்னதில் டவுட் இல்லாமல் ஃபுல் ஸ்டாப் வச்சிடும். இவ்வளோ தாண்டா இதுக்கு சாப்டர்னு க்ளோஸ் பண்ணிடும். அப்புறம் இது எக்ஸாம்பிள் ஒன்று புரியுதா?